பிஜேபி கட்டளையிட்டால் திமுகவில் இருக்கக்கூடிய பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களோடு செந்தில் பாலாஜி தன்னுடைய தாய் கழகமான அதிமுகவில் இணைய தயாராக இருக்கிறார்.
தயாராக இருக்கிறாரா?
அந்த அளவுக்கு அவர் நீங்க என்ன சொன்னாலும் ரைட்டு பாஸ், என்னைய தொடாதீங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், டாஸ்மாக் விஷயங்கள் தீவிரம் அடையும் போது அது சம்பந்தமான இலாக்கா அமைச்சர் கைது செய்யும் போது முத்துசாமி தான் கைது செய்யப்படுவார், செந்தில் பாலாஜியை தொட மாட்டாங்க.
ம்.
பாருங்க என்ன நடக்குது.
முத்துசாமி கொஞ்ச நாள் தானே சார் இருந்தாரு.
அப்பதான் நடந்துச்சுன்னு சொல்லுவோம்.
ம்.
நான் ஒரு நாள் நடுவில் அவர் ரிசைன் பண்ணப்ப நீங்க தான் இருந்தீங்க, இப்பயும் திரும்பி நீங்க தான் இருக்கிறீங்க.
ம்.
அரெஸ்ட் பண்றப்ப யாரு டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோம் அப்படின்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இவர் வந்து தன்னை காப்பா ஏங்க அதிமுகல இருந்து அவர் ஏன் டி டிடிவி கிட்ட போனாரு? தன்னை தற்காத்து கொள்ள. டிடிவி கிட்ட வந்து திரும்பி அதிமுக திமுக ஏன் வந்தாரு? அவர் தன்னை காப்பாத்திக்க. அவர் என்ன நாளைக்கு தன்னுடைய உடம்பில் என்னுடைய ரத்தத்தின் கலர் வந்து கருப்பு சிவப்பாக தான் ஓடுது, நான் திமுகவுக்கு உயிர் கொடுக்க பிறந்தவன்னு நாளைக்கு செந்தில் பாலாஜி நாளைக்கு உயிர் நீத்தம் செய்யணுமா? அவர் ஏன் ஸ்டாலின் குடும்பத்துக்காக சாகணும்? அவர் செய்ய மாட்டார். நானூறு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்த வழியை அவர் உணர்கிறார். மறுபடியும் நான் ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. எந்த சூழ்நிலையும் நாளைக்கு எந்த பிரச்சனையும் எனக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. பிஜேபி என்ன சொன்னாலும் நான் கேட்க தயாரா இருக்கேன். தேர்தல் சமயத்தில் திமுகவுக்கு நான் தேர் தேர்தல் பணி தீவிரமாக பண்ண மாட்டேன், பெரிய லெவலில் பணம் இறக்க மாட்டேன். நான் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா நான் செய்கிறேன், இங்கே இருக்க சொல்றீங்கனாலும் இருக்கிறேன், இல்லை நீங்கள் அங்கே போக சொன்னீங்கனாலும் நான் போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு.